Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வகையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் கூட காரணமாக இருக்கலாம். அது என்னென்ன பொருட்கள், அது ஏன் வீட்டில் வச்சுருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ரெண்டு வகையான ஆற்றல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல், இன்னொன்று வந்து எதிர்மறை ஆற்றல். இந்த நேர்மறை ஆற்றல் வந்து நம்மளை சுற்றி அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன செயல்களில் ஈடுபடுறோமோ அந்த செயல்கள் எல்லாமே வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கும். அதுவே வந்து நம்ம எதிர்மறை ஆற்றல் வந்து நம்மளை சுற்றி அதிகமாக இருக்கும்போது நம்ம பண்ணுற எல்லா விஷயமும் தப்பாக முடியும். அதே மாதிரி வீடுன்னு இருந்தால் கஷ்டம், துன்பம், சண்டைகள், சச்சரவுகள், கடன் தொல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நம்மளை துரத்திட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேர்மறை ஆற்றலையும் க்ரியேட் பண்ணும். சில பொருட்கள் வந்து எதிர்மறை ஆற்றலையுமே உருவாக்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருட்களை நம்ம வீட்டில் வைக்காமல் இருக்கிறது மூலயமா நம்ம இந்த மாதிரியான பிரச்சனைகளை முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் தவிர்க்க முடியும், தடுக்கவும் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருள், நம்ம பயன்படுத்தவே மாட்டோம், ஒரு குப்பை மாதிரி ஓரத்தில் கிடக்கும். வருஷத்தில் ஒரு நாள் எடுத்து தொடச்சிட்டு வச்சுட்டு வச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரியான பொருட்கள் கண்டிப்பாக வீட்டில் இருக்கவே கூடாது. அது எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடுங்க. பயன்படுத்த முடியாத, தேவைப்படாத, கிழிஞ்ச பழைய பொருட்கள் எல்லாமே, வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம், கேஸு, கட்டில், டேபிள், சேரு, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி வந்து இதில் ஏதாவது உடஞ்சிருக்கு, ரொம்ப பழுதுபட்டிருக்கு, அதை நம்மளால் யூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற அதை அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி கண்ணாடி உடஞ்சி போச்சு அப்படின்னா அந்த கண்ணாடியை வந்து எடுத்து பார்த்திங்கன்னா வீட்டு ஓரத்தில் எங்கேயாவது ஒரு ஓரமாக போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு பீசஸுமே எடுத்து முகம் பார்க்க யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கண்ணாடி உடஞ்சிது அப்படின்னா அடுத்த செகண்ட் அது வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் உடனே அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அந்த சுவரை வந்து அலங்கரிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய ஓவியங்கள் வந்து வச்சுருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நீர் ஓடுற மாதிரியான ஓவியங்கள், அதே மாதிரி வந்து சிங்கம், இந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக, ஒரு வெறித்தனமாக எதையோ கடிக்கிறது, கொதற மாதிரி இந்த மாதிரியான படங்கள், மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு சில காட்சிகள், மகாபாரதம் மட்டும் இல்லாமல் மற்ற வேறு அந்த காலத்தில் நடந்த புராண கதைகளில் வரக்கூடிய அந்த போர்க்காட்சி சம்மந்தமான படங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காகித பூக்கள், அந்த காகிதத்துலேயே வந்து செடி மாதிரிலாம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வீட்டில் வந்து நிறைய பேர் அழகுக்கு அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு வச்சுருக்காதீங்க. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நீங்கள் நிஜமாக ஒரிஜினலாக கிடைக்கிற பூக்களை வாங்கி நீங்கள் வீட்டில் சாமி படத்துக்காக இருக்கட்டும் இல்லை அழகுக்காகவோ நீங்கள் டெய்லியும் மாற்றி மாற்றி வைக்கலாம். அதே மாதிரி நடராஜர் உருவம் சிலை, அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இறைவனோட கோபம் கொண்ட ஒரு முகம் அப்படின்னு தான் சொல்ல முடியும் நடராஜர் சிலை. அதனால் வந்து அந்த சிலையை வந்து வீட்டில் வச்சுருக்காதீங்க. அதே மாதிரி முள் இருக்கக்கூடிய செடிகள், இந்த கள்ளி செடி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய முள் இருக்கக்கூடிய செடிகள்லாம் வீட்டில் வச்சுருக்காதீங்க. ரோஜா செடியை தவிர்த்து மற்ற முள் இருக்க செடிகள் எதையுமே வீட்டில் வைக்கவே கூடாது. அதே மாதிரி ஆந்தை, வௌவால், கழுகு, கப்பல் மூழ்கிற மாதிரி, வீடு இடிகிற மாதிரி, அலற மாதிரி, இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து வீட்டில் வைக்கவே வைக்காதீங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த க்ரீட்டிங் கார்ட்ஸு, இது என்னோடய ஞாபகம், இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினேன், இது அவங்க கொடுத்தாங்க, இவங்க எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய தேவையில்லைனாலும் அது வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு போயிருக்கும் அந்த பொருள்லாம். அதை கூட நம்ம வச்சுருப்போம் வீட்டில். அந்த மாதிரி வச்சுருக்காதீங்க. அதே மாதிரி என்னுடைய தாத்தா பாட்டி இது, என்னுடைய அப்பா அம்மாவுடையது, அவங்களோட நினைவாக நான் இந்தந்த பொருட்கள் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பீங்க. அதுவுமே குறைந்த அளவிலான பொருட்களை வச்சுட்டு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பழைய, ரொம்ப ரொம்ப பழசாக போயிடுச்சு அப்படின்னா அந்த பொருளை நீங்கள் அப்புறப்படுத்துறது ரொம்பவே நல்லது. அதேமாதிரி பழைய நியூஸ் பேப்பர்ஸ் பார்த்திங்கன்னா அதை சேர்த்து வீட்டில் வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதை வந்து ஒரு வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ கண்டிப்பாக அதை வந்து எடைக்கு போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது யூஸ்க்காக யாருக்காவது கொடுத்துர்லாம். அதை வீட்டில் வச்சு சேர்த்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம ஷாம்பு பாட்டிலு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலு, இந்த அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குவோம், இந்த மாதிரியான பாட்டில்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம் வெளியே போகும்போது. அதை பார்த்திங்கன்னா பேக்லேயே போட்டு பத்திரமா நம்ம கூட வந்து அதை ஒரு பொக்கிஷ பொருளாட்டம் நம்ம கூடயே எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, எடுத்துகிட்டு வராதிங்க. அது எல்லாமே நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி எரிய வேண்டிய பொருள். அதனால அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் உடனே அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி சில பாட்டில்ஸ்லாம் அதான் hair oil, hair care shampoo, இந்த மாதிரி ஷாம்புலாம் வாங்கினா யூஸ் பண்ணோன்னா அந்த பாட்டில் பார்க்க சில பாட்டில்லாம் வந்து அழகாக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராண்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்ருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சேவ் பண்ணி வைக்காதீங்க. அதை உடனே உடனே க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிடுங்க. அதை தூக்கி எறிஞ்சிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பழைய எப்பயாவது ட்ரீட்மெண்ட், எப்பயோ ஒரு நாள் ஃபீவர், ஏதோ ஒரு தலைவலி, இந்த மாதிரிக்காக நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போயிருப்போம். அப்போ வந்து அதுக்கு ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டேப்லெட்ஸ், சிரப்பு, இந்த மாதிரியான நிறைய பொருட்கள் வந்து வாங்கியிருப்போம். அது வந்து அப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம உடனே தூக்கி எறிஞ்சிடணும். ஆனால் தூக்கி எறியாமல் சில டைம் வச்சுருப்போம். அந்த மாதிரி தயவு செஞ்சு வச்சுருக்காதீங்க.
இப்போ வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து மெடிக்கல் செக்கப்பில் இருந்துகிட்ருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தொடர்ந்து வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் அந்த மாதிரி ப்ரெஸ்கிரிப்ஷன், அந்த பாட்டில்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுருக்கலாமே தவிர, எப்பயோ என்றைக்கோ வந்த ஒரு பிரச்சனைக்காக போன அந்த ப்ரெஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் வந்து வீட்டில் அந்த மருந்து சீட்டுகளை வச்சுருக்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. வச்சுருக்கக்கூடாது. அது சப்போஸ் நம்ம கண்ணில் படும்போது எடுத்து அடிக்கடி அதை பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு அன்னைக்கு இந்த டிசீஸ் வந்து அப்படின்னு சொல்லி நமக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய பொருள், நம்ம கண்ணில் டெய்லியும் படக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கணுமே தவிர, நம்ம பழைய கஷ்டங்கள், முடிஞ்சு போன கஷ்டங்கள், கவலைகள் இதை வந்து நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரியான பொருட்களை உடனே அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி பாத்திரங்கள் வந்து உடஞ்சி போயிருக்கும் வீட்டில், ரொம்ப நசுங்கி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பொருட்கள்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதை போட்டுட்டு வேறு பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரியான பாத்திரங்களை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதே மாதிரி உடஞ்சி போன பொம்மைகள், அதே மாதிரி துணியில் வந்து பூஜை பண்ணும்போதோ இல்லை வந்து சமைக்கும் போதோ பார்த்திங்கன்னா லைட்டாக துணியில் வந்து நெருப்பு பட்டிருக்கும். அந்த மாதிரி நெருப்பு பட்டுருச்சு அப்படின்னா அந்த வந்து உடனே அந்த துணியை வந்து யூஸ் பண்ணுறதை நிறுத்திடுங்க. ஆற்றுலையோ இல்லை வந்து வேறு எதுக்காகவோ அந்த துணிகளை அப்புறம் கொடுத்துருங்க. அதுமாதிரி கிழிஞ்சு போச்சு துணி அப்படின்னா அதை வச்சுருக்கக்கூடாது. கடிகாரம் ஓடாமல் அப்படியே நின்றுட்டே இருக்குது, ரொம்ப ரிப்பேரில் இருக்குது, அது சரி பண்ண முடியாது அப்படின்னா அந்த கடிகாரத்தை தயவு செஞ்சு தூக்கி போட்டுருங்க. அந்த கடிகாரத்தை வீட்டில் வச்சுட்டே இருக்காதிங்க. அதே மாதிரி கடிகாரத்துக்கு வந்து பேட்ரி போயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பேட்ரி மாற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூஜை பண்ணுறதுக்கு ஏதாவது நிறைய கோவில்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வருவோம். அங்கே வந்து மாலை, அதுக்கப்புறம் வந்து சில பூக்கள் கொடுப்பாங்க, துளசி, அதுக்கப்புறம் வந்து இந்த எலுமிச்சம்பழம், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் கொண்டு வருவோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மாலைகள் காஞ்சிரும், எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் வந்து வச்சுருக்கக்கூடாது. அது ஓரளவுக்கு அழுக ஆரம்பிக்குது அப்படிங்கிற தெரியிறப்ப நம்ம 2 நாள் 3 நாள் வச்சுருந்துட்டு அதை அப்புறப்படுத்திடணும். அதே மாதிரி ஒட்டடை வீட்டில் வந்து முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா ஒட்டடை இருக்கவே கூடாது. அடிக்கடி ஒட்டடை இல்லாமல் வீட்டை சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் சொன்ன மாதிரி மேலே சொன்ன எல்லா பொருளுமே வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்க, தேவையில்லாத பொருளை அப்புறப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே மேக்ஸிமம் வந்து ஒட்டடைகள் வீட்டில் தங்காது. அதனால் வந்து நீங்கள் ஒட்டடை இல்லாமல் வீட்டை க்ளீன் பண்ணி சுத்தமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாய், அதுக்கப்புறம் தலையணை, போர்வை, பெட்டில் தூங்குற மாதிரி இருந்தால் பெட்டு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கிழிஞ்ச பாய் யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி இது பரம்பரை பரம்பரையான பெட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப பழசான பெட் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. டெய்லியுமே சுத்தப்படுத்துங்க போர்வையெல்லாம்.
ஏன்னா வந்து இப்போது நம்ம நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கணும் அப்படின்னா நம்ம அந்த போர்வையாக இருக்கட்டும், தலையணையாக இருக்கட்டும், பெட்ஷீட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சுத்தமாக க்ளீனாக இருந்தால் தான் நமக்கு அன்றைய தூக்கம் வந்து நல்லா இருக்கும். மொதல் நாள் வந்து நல்லா தூங்குனா மட்டும்தான் அடுத்த நாள் நம்ம செய்ய வேண்டிய செயல் எல்லாமே நம்மளால் கரெக்டாகவும் பர்ஃபெக்டாகவும் சூப்பராகவும் பண்ண முடியும். அதனால் வந்து நீங்கள் தூங்குற இடமும் சரி, அந்த தூங்குற பெட்டு, தலையணை, அந்த ரூமும் சரி சுத்தமாக க்ளீனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த தோரணம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே தோரணங்கள் இருக்கும், அதெல்லாம் வாசலில் கட்டி விட்ருப்பாங்க. எல்லா சாமி படங்களுக்கு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயே தோரணம் மாதிரி வச்சுருப்பாங்க, பிளாஸ்டிக் மாலைகள் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரியான மாலைகள், பூக்கள், தோரணம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. எல்லாமே நிஜமான பூக்களை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். தயவு செஞ்சு இந்த பேப்பர் பூக்களை பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பொருள்லாம் பார்த்தீங்க, ஒரு சில பொருள் வந்து யாராவது உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க கூட வந்து அந்த கிஃப்ட் கொடுத்தவங்க கூட உங்களுக்கு ஏதாவது சண்டை வந்திருக்கும், பிரச்சனை வந்திருக்கும், அவங்கள விட்டு நீங்கள் நிரந்தரமாக விலகி இருப்பீங்க. அந்த மாதிரியான ஆட்கள் கொடுத்த பொருட்களை நீங்கள் உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த சண்டைகளும் அந்த நினைவுகளும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு உங்களை துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சு போனவங்க அவங்க கொடுத்த பொருட்கள்லாம் இருந்தது அப்படின்னா அதை கண்ணில் படாமல் ஓரமாக வைங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கண்ணில் படக்கூடிய எல்லா பொருளுமே வந்து உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடாது, அதே மாதிரி கவலையை வந்து உருவாக்கக்கூடாது. அந்த மாதிரியான பொருட்களை வைங்க. அதே மாதிரி உடஞ்ச பொருள், குப்பை இதெல்லாம் வந்து வீட்டில் அதிகமாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது உங்கள் மனசில் ஒரு சந்தோஷமும் இருக்காது, ஒரு புத்துணர்ச்சியும் இருக்காது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்ச பொருள் வீட்டில் வச்சுட்டு இருக்கும்போது நமக்குள்ளேயே தோணிகிட்டே இருக்கும், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். நெகட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் அதிகமாக வரும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருட்களை எல்லாமே தவிர்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில்.